Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் Kerala lottery monsoon bumper B R ninety eight இந்த முறை எந்த மாதிரி நம்பர் எந்த மாதிரி சீரியல் வின் பண்ணு அப்படிங்கிறத பற்றி ஒரு கெஸ்ஸிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் எந்த மாவட்டம் வின் பண்ணு அப்படின்ட்டு ஒரு கெஸ்ஸிங் போட்டிருந்தேன். இப்போ அடுத்த வீடியோவாக எந்த மாதிரி நம்பர் மற்றும் எந்த மாதிரி சீரியல் வின் பண்ணு அப்படிங்கிறத வச்சு பழைய டேட்டா அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். அது போக பிக்சரையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிளாரிஃபை ஆகும், உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஆர் நைன்டி எயிட் மதியம் ரெண்டு மணிக்கு பத்து கோடிக்கான குழுக்கள் நடைபெறுது. ஸோ இது வந்து இந்த முறை எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வருஷமாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில் இரட்டைப்படை எண்கள் மட்டுமே மொத்தம் ஆறு டைம் பதினோரு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் மட்டும் நடக்கலை. மற்ற பதினோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை எண்கள் மட்டும் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு, ஒற்றைப்படை எண்கள் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இரட்டைப்படையில் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கா, அதில் அஞ்சு டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டுமே வின் பண்ணியிருக்கு. அதில் இந்த கடைசி ஒரு மூன்று மூன்று bumper MONSOON BUMPER ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒத்தைப்படை எண்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. அதில் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு, அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. நான் எப்போவுமே சொல்லுவேன், எப்போவுமே நீங்கள் bumper இல்லை எந்த டிக்கெட் எடுக்கும்போதும் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு விட்டுருங்க, இடையில எடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் சீரியலில் சரி நம்பரில் சரி. பட் இந்த MONSOON BUMPER மட்டும் பார்த்தீங்கன்னா இதுவரையில் வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா சீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா முதல் சீரியலான ஏ சீரியலில் வின் பண்ணது அதிகமாக இருக்குது. ஸோ ஏ சீரியலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு பதினோரு MONSOON BUMPER நடந்ததில். பி டைமில் வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. சியில் வந்து ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. டியில் ஸ்டார்ட் ஆகிற சீரியல் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. இயில் ஸ்டார்ட் ஆகிற சீரியல் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஸோ எப்போவுமே கடைசி பார்த்திங்கன்னா ஈமு இ சீரியல் மற்றும் அஞ்சு ஆறு இந்த நம்பர் எப்போவுமே ஆறு லட்சத்தி இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வந்து பின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறில் அஞ்சு ஆறு நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க, அஞ்சு கூட ஒரு சான்ஸ் இருக்குது, ஆறு வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சீரியல் பார்த்திங்கன்னா ஏபிசிடிஇ மூணு வந்து அஞ்சு சீரியலில் கடைசி சீரியல் இ வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அது வந்து ரொம்ப ரேராக தான் விழுகு. பை லக்கு உங்களுக்கு விழுந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஓகே இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண்கள் தான் உங்களுக்கு இந்த டைம் அதிகமாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பதினோரு வருஷத்து டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பிக்சரில் போட்டிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. அடுத்த வருஷம் அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற number. So one five two, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ த்ரீ, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டூ ஒன் டூ, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டூ டூ. இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச மூணுத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகிறதுக்கு ரொம்பவுமே சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் அது இல்லாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள் இரட்டைப்படை எண்கள் கண்டினியூஸாக நான் வின் பண்ணதாக இல்லை க மூன்று மூன்று வருஷத்தில். அப்படி பார்க்கும்போது இந்த டைம் ஒற்றைப்படை எண்கள் வரக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ஒன்று அல்லது மூணு அல்லது அஞ்சு வரக்கு சான்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப ரேராக பார்த்திங்கன்னா அஞ்சு வந்து ரொம்ப ரேர் தான் விழுகிறது. ஒன்று அப்படிங்கிறதும் கூட விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஒன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே மிஷின் ஓட விட்டு ஒன்லேயே நிறுத்த மாட்டாங்க, நிற்காது மிஷின். ஸோ அதுக்கு அடுத்த நம்பர் ரெண்டு, ரெண்டு வந்து இதுவரையில் விழுந்துருதா, ஆனால் ரெண்டில் விழுகிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். இந்த டைம் மூணில் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் மூணில் எடுங்க, மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர். பட் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த சீரியல் ஒன்றுலேருந்து ஆறு பேரில் எதை எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பன்னெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா சிஏஏ டிஏஏ ஏஇடி ஏபி இந்த மாதிரி தான் விழுந்திருக்கு லைனாக. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த டைம் அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா ஏ சீரியல் இது வரையிலும் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஏக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. பட் மெஷின் வந்து ஏலியாக நிற்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஸோ அதனால் பிசிடி இதில் எதில் வேணாலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்னோடய கணிப்புப்படி பார்த்திங்கன்னா ஏ அதிகமாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதை விட்டிங்கன்னா டி அதிகமாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இடையில இருக்கிறது நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா எடுங்க, உங்களுக்கு நம்பர் நல்லதாக இருந்துச்சுன்னா. ஏன்னா முதல் பரிசு கெயின் பண்ணி எல்லாருமே எடுப்பாங்க. பட் எல்லாத்துக்குமே முதல் பரிசு விழுகுமா அப்படிங்கிறது தெரில. பட் இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரைஸ் விழுகிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கிறதா இருந்தாலும் நேரில் போய் எடுங்க, தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் அப்படின்னா ஒற்றைப்படை எண்கள் ஒன்று மூணு அஞ்சில் மூணு செலக்ட் பண்ணுங்கள், இல்லை ஒன்று இருந்தாலும் எடுங்க. இப்போ எல்லா கடைகளிலும் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் வந்துருச்சு. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வரலும் வந்துருச்சு. அஞ்சு ஆறு நீ வரப்போகுது. பட் அஞ்சு ஆறு வந்து சேல்ஸு அதிகமாகிறது கொஞ்சம் ரேர் தான். அதனால் ஒன்றுலேருந்து நாலு பேரில் வந்துருச்சு. இப்போ எந்த கடைகளில் போனாலும் உங்களுக்கு சா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு போய் நேர்லேயே போய் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சீரியல் பார்த்தீங்கன்னா ஏபிசிடிஇ அஞ்சு சீரியலில் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் டிக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப அதிக சான்ஸ் அப்படின்னா ஏ தான் நீங்கள் சொல்லலாம். அதுக்கு அடுத்து அதிக சான்ஸ் பார்த்தீங்கன்னா டி. ஓகேவா? ஓகே, மூணாம் நம்பர் டி சீரியலில் எடுங்க, ஏ சீரியல் எடுங்க. இதுதான் அந்த டைம் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.